அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும் அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும் இறை நல்லடியார் மீதும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும் இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை தந்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்கினியவர்களே, 2011 சென்சஸ் படி இன்றைக்கு அந்த கணக்கெடுப்பின்படி முஸ்லீம் பெண்களுடைய மக்கள் தொகை 21,30,297 என்று இன்றைக்கு அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்கிறது. இன்றைக்கு தமிழகத்தில் கிட்டத்தட்ட 1 கோடி முஸ்லீம்கள் இன்றைக்கு இந்த 2023 கணக்கெடுப்பின்படி அந்த மக்கள் தொகை வளர்ச்சி அதிகரித்துள்ளது. இதிலே பெண்களுடைய பங்கு 50% என்று சொல்கிறார்கள். ஆகவே சமுதாயத்தில் பெண்களுக்கு எந்த ஒரு சமூகமோ அல்லது நாடோ அவர்களுக்கான அடிப்படை உரிமைகளை தருகிறதோ அந்த நாடுகள்லாம் வளர்ச்சி பெற்ற நாடுகள். நீங்கள் அதனை உங்களுடைய கண்களை சுழலவிட்டு பார்த்து கொள்ளலாம். ஆகவே பெண்களுக்கான அடிப்படை உரிமைகள் எந்த சமுதாயம் தருகிறதோ அந்த சமுதாயம் சிறந்த சமுதாயம். ஆகவே அவர்களுக்கான கல்வி உரிமை, படிக்கின்ற உரிமை, கேள்வி கேட்கின்ற உரிமை, எல்லா உரிமைகளும் அவர்களுக்கு என்னென்ன இருக்கின்றதோ அந்த உரிமைகள் எல்லாம் நாம் கொடுக்காதவரை அந்த சமுதாயம் சிறந்த சமுதாயமாக இருக்காது. குறிப்பாக அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் என்ன ஆகும்? அவங்களுக்கு ஹீரோ வேற யாரோ இருப்பாங்க. அவங்களுடைய ஹீரோ வேற யாரோ, அவங்களுக்கு 10 பைசாவுக்கு உதவாத ஹீரோக்கள் தான் அவருடைய ஹீரோவாக இருப்பாங்க. ஆகவே அதற்கு காரணம் இந்த பெண்களுடைய நிலை குறித்து சிந்திக்காததற்கு காரணம் நீங்களும் நானும் தான். வேறு யாரையும் காரணம் சொல்ல. ஒரு சமுதாயத்திலே ஆண்கள் மட்டுமே படிக்கிறாங்க, ஆண்கள் மட்டுமே சோசியல் ஒர்க் பண்ணுறாங்க, ஆண்கள் மட்டுமே எல்லா காரியங்களையும் ஈடுபடுறாங்க, ஆண்கள் மட்டுமே எல்லா விஷயங்களிலும் முன்னணியில் இருக்காங்கன்னா அந்த சமுதாயம் தோல்வி அடைந்த சமுதாயம். அந்த சமுதாயத்துடைய வளர்ச்சி வெறும் 3% தான்.
எப்பொழுது பெண்களும் படிக்க சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்களோ, ஈக்குவலாக படிக்கிறாங்களோ, அந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி தான் 97% என்று சொல்கிறார். இப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஆகவே பெண்களை குறித்து இஸ்லாம் சொல்லுகின்ற போது தாய்க்கு தான் அதிக முக்கியத்துவம் சொல்கிறது. நபிகள் நாயகத்திடம் ஒருவர் வந்து கேட்கிறார், இறைவனுக்கு அடுத்தபடியாக நான் யாரை அதிகமாக மதிக்க வேண்டும்? தாய் என்று சொல்கிறார். அம்மாவை தான் மதிக்கணும். ரெண்டாவது யாரு? அம்மா தான் சொல்றாரு. மூணாவது யாரு? அம்மா தான் சொல்றார். நாலாவது தான் தந்தை. ஆகவே அது குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. ஒரு தாயுடைய முக்கியத்துவம், ஒரு பெண்ணுடைய முக்கியத்துவத்தை இஸ்லாம் மிக அதிகமாக வலியுறுத்துகிறது. ஆனால் நாம் இன்றைக்கு இஸ்லாம் தருகின்ற சாதாரண அடிப்படை உரிமை, வழிபாட்டு உரிமையை கூட மறுக்கிறோம். பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழலாம், அவருடைய உரிமைகளை அவர்கள் செய்து கொள்ளலாம் என்கின்ற அந்த உரிமையை கூட நாம் மறுக்கிறோம். கேள்வி கேட்கின்ற உரிமை, சுயமாக சம்பாதிக்கின்ற உரிமை, இவற்றையெல்லாம் நாம் மறுக்கிறோம். அதன் காரணமாக அவர்களுக்கு வழிகாட்டுதல் வேறோ யாரோ செய்கிறார்கள், வேற யாரோ அவங்களுக்கு வந்து இன்ஸ்பயர் ஆகிறாங்க. ஆகவே இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, காயல்பட்டினம் என்ற ஒரு இடத்துல அபத்தி என்ற ஒரு குழுவை உருவாக்கி இந்த பெண்கள் செய்கின்ற சேவை மிகவும் எல்லோரையும் கவர்ந்து ஆச்சரியப்பட செய்துள்ளது. ஆகவே அதற்கான வீடியோ தான். ஆகவே இது போன்ற செயல்களில் நாம் ஈடுபடாதவரை பெரிய மாற்றங்கள் ஏற்படாது. ஆகவே அந்த வீடியோ குறித்து ஒரு 6 நிமிடம் ஓடக்கூடிய இந்த வீடியோவை எல்லோரும் கவனமாக பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் சதகத்துன் ஜாரியா. எனக்கு 29 இயர்ஸ் ஆகுது. நான் காயல்பட்டினத்தில் அபத்தி அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் 5 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாருமே க்ளோஸ் நெட்டாக இருந்துட்டு இருக்கோம். பட் ஆனால் நிஜமாவே க்ளோஸாக இருக்கோமானா இல்லை. ஸோ இந்த சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு விமன் தனியாக எதுவுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஆண் துணை இல்லாமல் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க எப்படி இந்த சொசைட்டியில் வந்து சர்வைவ் பண்ணுவாங்க? எல்லாருமே வந்து செல்ஃபாக மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். லைக் as a சொசைட்டின்னு வரும்போது we have to see one another, each other. அபசி அப்படின்னா my father அப்படின்னு அர்த்தம் அரபியில். So my father has always been an inspiration for us.
காயல்பட்டினத்தை சேர்ந்த ஜாரியா தனது அபத்தி அமைப்பின் மூலமாக பெண்களுக்கு எதிரான சமூக வேறுபாடுகளை தகர்த்து அனைவரையும் ஒன்றிணைக்க உதவும் பல முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்.
Time to time அபத்தி கீழே வந்து நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் நாங்கள் வந்து கொண்டு வந்துட்டே தான் இருந்தோம். So first one was need to own.
எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்த வந்து பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம், ஒரு ஓப்பன் ஃபாரமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட ஐடியா ஷேர் பண்ணுங்கள், you can collaborate with people together and do something. So அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து மீட் ஹோம் வச்சோம். மீட் ஹோம்ங்கிறது கீழே வந்து லாட் ஆஃப் ஒர்க் ஷாப்ஸ் நடக்கும். நிறைய craft, art related workshops, psychology workshops, mental health address பண்ணுற மாதிரி, அண்ட் டைம் டு டைம் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஆஸ் அ ஃபார் கம்யூனிட்டி என்னென்ன தேவை இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து மீட் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து மீட் ஹோம் கீழே நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தோம்.
அபத்தி அமைப்பின் மூலமாக பயனடைந்த ஒருவர் தான் ரஷீதா. அவர் கடந்த 2 ஆண்டுகளாக இந்த அமைப்பில் ஜாரியாவுடன் இணைந்து பணியாற்றி வருகிறார்.
அகத்தி அது வந்து ஒரு கிளப் மாதிரி, பேசிக்காக ஒரு உமன்ஸ் கிளப் மாதிரி. ஸோ நீங்கள் இதில் என்ன பண்ணலாம், உங்களோட ஸ்கில் எதாவது இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரீ டைமில் வந்து இங்கே வந்து அவங்க Jariya will be providing you all the, நான் உங்களுக்கு எம்ப்ராய்டரி தேவையா, பெயிண்டிங் தேவை, என்ன தேவை நான் ப்ரொவைட் பண்ணுவேன். நீங்கள் இங்கே வந்து உங்களோட ஸ்கில் மூலம் டெவலப் பண்ணுங்கள். Can come here, you can learn so many things. நீங்களே ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கூட கண்டக்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து சில ஐட்டம்ஸ்லாம் நான் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் விற்க ஆசைப்பட்றேன் அப்படி இருந்தால் கூட you can come here and you can contribute.
Basically any ஒரு ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் அது வந்து எக்ஸ்டர்னல் ஃபண்ட் மூலமாக ரன் ஆகும். ஸோ இது அப்படி இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் இனிஷியலாக நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணது வந்து whatever saving that I had from my earnings அது வந்து இன்வெஸ்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து my sister she invested from her earnings. அதுக்கப்புறமா அதுல இருந்து நம்ம வந்து we are generating income through creating workshops. அந்த ஒர்க் ஷாப் மூலமாக அவங்க கெயின் பண்ணுற நாலேஜ் வச்சு அவங்க ஒரு ப்ராடக்ட் க்ரியேட் பண்ணுவாங்க. அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து செல் பண்ணுவோம். ஸோ அதுலேருந்து வர ரெவென்யூ வச்சு we'll create events for the society ரிலேட்டடான ஒர்க் ஷாப்ஸோ இல்லைன்னா அது ரிலேட்டடான ஈவெண்ட்ஸோ, ஸோ அது எல்லாமே நம்ம வந்து பண்ணுவோம்.
முன்னாடிலாம் வந்து எங்கள் ஊரில் ஒரு ஐடியாலஜி என்னென்னா வந்து ஒரு உமன்னா வந்து they belong to the kitchen, அவங்க கிச்சனில் தான் இருப்பாங்க, எப்படியும் சமைச்சு தான் போட போகிற, நீ என்ன படிச்சுட்டு எனக்கு தெரிய போகிறாங்க, அப்படி தான் ஒரு யோசனை இருந்துச்சு. பட் இப்போ வந்து நிறைய பேர் கேர்ள்ஸ் எல்லாம் எஜுகேட் பண்ணணும், படிக்கணும் அப்படின்னு வந்து முன்னேறிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது மூலயமா எனக்கு பர்சனல் க்ரோத் எப்படி கிடச்சிச்சுன்னா வந்து நான் கான்ஃபிடென்ட்டாக ஆரம்பித்தேன்.
ஸ்டாண்ட் ஃபார் தெம்செல்ஸ், அதாவது ஸ்டாண்ட் ஃபார் தெம்செல்ஸ் இந்த மீன் எப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்மோக் ஆர்குமெண்ட் சேக்கோ அந்த மாதிரி இல்லாமல் they want to identify their true potential. அவங்க யார், அவங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குது அப்படின்றத அவங்க உணர்ந்து அவங்க ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் அண்ட் ஹார்ட்ஷிப்ஸை வந்து இதில் டைவர்ட் பண்ணாங்கன்னா they can actually ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அபத்திக்குமே அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் தான் நம்மளுக்கு இப்போ கிடைச்சிட்டு இருக்குது.
பெண்கள் மனம் விட்டு பேச, தங்கள் திறன்களை வளர்த்துக் கொள்ள, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள இது போன்ற நிகழ்வுகள் உதவுவதாக ஜாரியா கூறுகிறார். இதன் மூலம் காயல்பட்டினத்தை சேர்ந்த பல பெண்கள் பயனடைந்துள்ளனர். ஆனால் இவை அனைத்தும் எளிதில் நடக்கவில்லை. இந்த முயற்சிகளை நடைமுறைப்படுத்துவதில் பல சவால்களை சந்தித்தார் ஜாரியா.
இப்போ நிறைய பேர் வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க வராங்க. நிறைய பேர் எல்லாருமே வந்து ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இங்கே வந்து அவங்க ஒர்க் பண்ணுறது வந்து அவங்க அவங்களுக்காண்டி வருது. To spare some time for them, அவங்களோட டேலண்ட்டை ஃபீட் பண்ணுறதுக்கு, அவங்களோட ஸ்கில்லை ஃபீட் பண்ணுறதுக்கு, அவங்களுக்குன்னு ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் அவங்க வர்றது. ஸோ அப்படி வரும்போது அவங்க ஃபேமிலியிலேருந்து நிறைய பேர் வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரே அங்கேயே போயிருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி முக்கியமா இது முக்கியமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின்ஸ்லாம் அங்கே நிறைய வரும். நிறைய நிறைய பேர் அதனாலேயே வரமாட்டாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ். நான் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இண்டிவிஜுவல் உமன் அவங்க வந்து இண்டிவிஜுவலாக ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறாங்கன்னா அதை வந்து ஓரளவுக்கு ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. அதே women if she's leading something or initiating something, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை லீட் பண்ணுறாங்க, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை ஒன்று கூட்டி ஏதாவது ஒன்று பண்ண விரும்புகிறாங்க அப்படின்னா அது வந்து அது வேறு மாதிரியாக தான் போர்ட்ரே பண்ணுறாங்க, அது வேறு மாதிரியாக பார்க்கப்படுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். ஏன்னா அது வந்து அவங்களோட பர்சனல் லைஃபோட லிங்க் பண்ணுறாங்க. So if she's so and so, அப்போ வந்து அவள் என்ன லீட் பண்ணுறாங்க, அவங்க வந்து கரெக்டாக லீட் பண்ணுறாங்களா, இல்லைனா அதோட இன்ஃப்ளூயன்ஸ் இதுலேயும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பெர்செப்ஷன்ஸ் இருக்கும். எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷன், இந்த மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது. ஒரு நல்ல விஷயமா இருந்தாலுமோ ஒரு கெட்ட விஷயமா இருந்தாலுமோ யாரையும் யாரையும் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இல்லாமல் அவங்களுக்கு ஒரு தோள் கொடுக்கறதுக்கு, ஒரு சப்போர்ட்டாக நிற்கிறதுக்கு, அவங்களை கைட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கண்டிப்பாக நம்ம ஊருக்குன்னு இல்லை, எல்லா ஒரு ஊருக்குமே தேவை. And especially for women and for men. ஏன்னா மென் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஓப்பன் அப் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்குமே இந்த மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து தேவைப்படுது. As a community, as a ஹோலாக ஒன்றா வளரணும். Keeping to the rules, that is very important.
ஆகவே இந்த வீடியோ மூலியமாக வந்து நமக்கு கிடைக்கின்ற படிப்பினால் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, ஒரு ஓப்பன் ஃபாரம் வந்து நாம் வந்து பெண்களுக்காக வந்து ஏற்படுத்தணும் கண்டிப்பாக. இதை பற்றியான ஒரு ஹெல்த்தியஸ்ட் டிஸ்கஷன் என்று சொல்வார்கள். வீட்லேயும் இது வந்து ஒரு ஹெல்த்தியஸ்ட் டிஸ்கஷன் இது சம்மந்தமாக வந்து நடக்கிறது கிடையாது. இன்றைக்கு அந்த மனோதத்துவ ஆராய்ச்சியாளர்கள் இந்திய பெண்களை பற்றி குறித்து அவங்க வந்து பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, பெண்கள் இன்றைக்கு அதிகமாக முஸ்லீம் பெண்கள் பேசிக்கொள்கிறது எதுன்னா உடையை பற்றி தான் பேசிப்பாங்க, நகையை பற்றி தான் பேசிப்பாங்க. இதை தாண்டி அவங்களுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது.
சமுதாயத்துடைய வளர்ச்சியை குறித்து கேட்டால் அவங்கக்கிட்ட பதில் இல்லை. ஒரு சிலபஸை குறித்து கேட்டால் அவங்கக்கிட்ட பதில் இல்லை. ஒரு என்விரான்மெண்டலை பற்றி கேட்டால் அவங்கக்கிட்ட பதில் இல்லை. காரணம், அவர்களுக்கு இந்த உட்கட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த உட்கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இல்லை. இது வந்து குடும்பங்கள்லேயும் பேசப்படுறதில்லை, அதை தாண்டி மஸ்ஜிதுகள்லேயும் அவங்களுக்கான இந்த பேசு பொருளாக இது ஆக்கப்படுறதில்லை. சமுதாயத்திலையும் இதை குறித்து எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் இருப்பதனால் என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கி பல பெண்கள், குறிப்பாக தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா, எல்லா புகழும் இறைவனுக்கு என்று பதிலாக எல்லா புகழும் விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய பல பெண்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதற்கு காரணம் யார்? நீங்களும் நானும் தான், வேற யாரும் காரணம் இல்லை. ஆகவே இது போன்ற இனிஷியேட்டிவ்ஸ் வந்து நீங்கள் பண்ணணும். குறிப்பாக இன்றைக்கு வழிபாட்டு, அவங்களுடைய வழிபாட்டு உரிமைகளை கூட நீங்கள் தடுத்து வச்சிருக்கீங்க. அதுக்கான ஒரு ஓப்பன் ஸ்பேஸாக அவங்களுக்கு இருக்கணும். இது மாதிரியான ஒரு ஹெல்த்தியஸ்ட் டிஸ்கஷன் நடக்காத வரைக்கும் பெரிய மாற்றத்தை நோக்கி இந்த பெண்கள் வரமாட்டாங்க. ஒரு சமுதாயத்துடைய வளர்ச்சிக்கு, நாட்டுடைய வளர்ச்சிக்கு பெண்களுடைய கல்வியும் பெண்களுடைய வளர்ச்சியும் பெண்களுடைய சிந்தனைகளும் ரொம்ப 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 முக்கியமானது. அது நபிகள் நாயகம் காலத்திலேருந்தே நம்ம பார்க்குறோம். பல ஹதீசுகளை தொகுத்து வழங்கியவர்கள் பெண்கள், உங்களுக்கு எல்லாம் தெரியும். மருத்துவர்களாக அவர்கள் இருந்திருக்கா. இன்னைக்கு கைனகாலஜிஸ்டே இல்லையே, முஸ்லீம் பெண்களில் கைனகாலஜிஸ்டே இல்லை. ஆகவே டீச்சர்ஸ் இல்லை, நல்ல டீச்சர்ஸ் இல்லை. பிரைமரி ஸ்கூல் ஓப்பன் பண்ணலான்னா நல்ல டீச்சர்ஸ் இல்லை, சைக்காட்ரிஸ்ட் இல்லை. ஆகவே இது எல்லாம் மிக முக்கியமான விஷயங்கள். ஆகவே ஆன்மீகம் குறித்து மட்டுமே நாம் பேசிக்கொண்டே இருந்தால் வருங்காலங்களில் சர்வை கூட பண்ண முடியாது நம்மளால். அது வேண்டும் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அவையெல்லாம் ஒரு 30% தான். மீதி 70% நாம் வாழ்கின்ற சமுதாயத்துக்கு நாம் எப்படி பயனுள்ளவர்களாக இருக்கிறோம், அல்லது நம்மளால் மற்ற சமுதாயங்கள் எப்படி பயன்படுகின்றன என்பதை குறித்து நாம் மிக ஆழமாக சிந்திக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். இப்பேற்பட்ட இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு நாம் கை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.